வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே NSDL பற்றி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ NSDL, CDSL பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அதையும் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட சில கேள்விகளை பற்றியும் இங்கே டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். முதலாவதா பங்குகள் பற்றியான அப்டேட்குள்ள நம்ம போவோம். ஃபர்ஸ்ட்டு புதுச்சேரியில பார்த்தீங்கன்னா இந்த PNG piped natural gas சப்ளைவை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கேஸை யார் சப்ளை பண்ண போகிறான்னு பார்த்தா IOCL தான் வந்து இருக்குது. பட் அதுக்கான ஒரு அப்ரூவலுக்கு IOCL wait பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் பூம் ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நார்த் சைட்லலாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த பைப்புடு நேச்சுரல் கேஸ் இருக்குது. நம்ம ஊர் சைடும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் நான் வந்து இதெல்லாம் கண்ணால் கூட பார்த்ததில்லை. பட் சில பேரோட கமெண்ட் எல்லாம் நான் பார்த்துருந்தேன். பைப் மூலியமாக வீட்டுக்கும் வருது. ஸோ பல தொழிற்சாலைக்கும் பார்த்திங்கன்னா பைப்பு மூலியமாக கேஸை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட வளர்ச்சி வரக்கூடிய ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கும். ஸோ இது இந்த OMC companies and இந்த கேஸ் ரிலேட்டட் கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாகவும் வந்து இருக்கும். ஸோ அடுத்தது IOCLோட சப்சிடரியான சென்னை பெட்ரோவோட ரிசல்ட் வந்திருக்கு. இவங்களுடைய இந்த GRM வந்து ரொம்பவே வந்து லோ ஆயிருக்கு. வெறும் ஒரு பேரலுக்கு $3.20 தான் ஒரு பேரலுக்கு வந்து கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜினாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதனால் இவங்களால பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் போஸ்ட் பண்ண முடியல. இந்த குவார்ட்டரில் சென்னை பெட்ரோ பார்க்கும்போது லாஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 57 கோடி வரைக்கும் நஷ்டமாயிருக்கு இந்த சென்னை பெட்ரோக்கு. ஸோ IOCL and இந்த சென்னை பெட்ரோ ரெண்டுமே இந்த 22ல் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு இடத்துல இருந்தது. பட் IOCL நடந்த ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி சென்னை பெட்ரோ கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த டைமில் நான் வந்து கன்சர்வ் பண்ணது IOCL தான் வந்து கன்சர்வ் பண்ணேன். ஏன்னா அது ஒரு நிலைத்தன்மையை வந்து போர்ட்ஃபோலியோவில் கொடுக்கும். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அதனால் IOCL பக்கம் நான் இருந்தேன். ஆனால் இந்த சென்னை பெட்ரோ கெமிக்கலோட ரிட்டர்ன் எல்லாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு ரிட்டர்ன், கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபா ஒரு 200 ரூபா கிட்ட இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அங்கேருந்து 1000 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. இப்போ பார்க்கும்போதும் ஒரு 700 ரூபா கிட்ட இந்த பங்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த பங்கெல்லாம் மிகப்பெரிய வளட்டலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. பட் திரும்ப நமக்கு மேபி ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். பட் IOCL நல்ல ஒரு டிவிடெண்ட்டும் கொடுக்கும், அதே போல் ஒரு நிலைத்தன்மையை போர்ட்ஃபோலியோவில் கொடுக்கும். அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது செயிலோட ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது இவங்களுடைய லாபம் பெரிய அளவுக்கு உயர்ந்த மாதிரியான ஒரு பிம்பம் தான் இங்கே தெரியுது. ஸோ லாஸ்ட்டு வருஷத்தில் இதே குவார்ட்டரில் ஒரு 82 கோடி பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் கூட ஸோ இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் செயிலுக்கு நடந்திருக்கு. இந்த ஸ்டாக் இப்போ அரௌண்ட் ஒரு 130 ரூபாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒருக்கா ஒரு 70 ரூபா 65 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு ஸ்டாக்கு 100 ருபீஸ் போர்ட்ஃபோலியோவில் இருந்த ஒரு பங்கும் கூட இந்த செயில் இப்போது ஒரு 130 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாலட்டைலுக்கு உண்டான ஒரு ஸ்டாக்கு தான். நல்லா மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது இது ரொம்ப சீப்பாக இருந்தது. 30 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. சுத்தமாக பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்டே நடக்காது. நான் எப்போ சொல்கிறேன்னா கோவிட்க்கு முன்னாடி சொல்கிறேன். சுத்தமாக வந்து மூவ்மெண்ட்டே இல்லாத ஒரு பங்காக தான் வந்து இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு இத்தினூண்டு மேலே ஏற்றுவாங்க, இத்தினூண்டு கீழே இறக்குவாங்க. ஸோ ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டாக்கெல்லாம் அந்த டைமில் நான் சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. இது NHPC போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அப்படியே தான் வந்து கிடக்கும். பட் இப்போ ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் திரும்ப நமக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த செயிலெல்லாம் வந்து கிடைக்கலாம். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணலாம். திரும்ப பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது NSDL பற்றி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதை தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ NSDLோட IPO பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 30 வந்து லான்ச் ஆக போகுது. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த NSDLோட IPO வந்துடும். ஸோ இந்த NSDLோட IPO grey market premium பார்க்கும்போதும் ஒரு 15% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து ஷோ ஆகிட்டு இருக்கு. பட் இதில் GMPயை பொறுத்து தான் அப்ளை பண்ண போகிறேன் நான். ஸோ அதனால் GMP வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். லாஸ்ட் டேட், அதாவது லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நாள் கூட நம்ம அப்ளை பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ இப்போது இந்த NSDLோட மெயின் பிஸ்னஸ் பலரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ இவங்க ஒரு டெபாசிட்டரி சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ CDSLக்கு டைரக்ட் ஆப்போசிட் நிறுவனம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. அது உண்மையும் கூட. ஆனால் இவங்களுடைய மெயினான வருமான சோர்ஸ் எங்கே இருக்குது, எந்த சர்வீஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் சர்வீஸில் தான் மெயினாக நல்ல ரெவன்யூவை வந்து இவங்க ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் ஒரு 50.69% வருமானம் பார்த்தீங்கன்னா பேங்கிங் சர்வீஸ்லேருந்து வருது. மிச்சம் ஒரு 43.56% பார்க்கும்போது டெபாசிட்டரி சர்வீஸ் மூலிமா வருது. பேங்கிங் சர்வீஸில் இந்த FY25ல ஒரு 720 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. டெபாசிட்டரி சர்வீஸ் பார்க்கும்போது ஒரு 619 கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் சேர்த்தும் போது இதுதான் இந்த ரெண்டும் தான் மெயின் செக்மெண்ட்டாக NSDLக்கு வந்து இருக்குது. ஸோ 94.25% ரெவன்யூ வந்து இந்த ரெண்டு செக்மெண்ட்டில் வருது. இது போக ஒரு டேட்டா சென்டர் வச்சுருக்காங்க. ஸோ அது மூலியமாகவும் சில ரெவன்யூ வருது. கூடவே அதர் இன்கம்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். டோட்டலாக ஒரு 1420 கோடி இந்த ரெண்டு செக்மெண்ட்டும் சேர்த்தி ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த டெபாசிட்டரி சர்வீஸ் பொறுத்த வரைக்கும், ஏன்னா இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டெபாசிட்டரி தான். பல பேருக்கும் இந்த பேங்கிங் சர்வீஸ் மூலியமாக அவங்க வருமானம் பண்ணுறாங்க, இல்லை இந்த ஒரு செக்மெண்ட் இருக்குன்னே பலருக்கும் அது தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இப்போ கொஞ்சம் பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த டெபாசிட்டரி சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஷேர் NSDLக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா வெறும் 20% கிட்ட தான் மார்க்கெட் ஷேர் இருக்குது. பேலன்ஸ் ஒரு 70-80% வரைக்கும் பார்த்தீங்கன்னா CDSL கிட்ட தான் மார்க்கெட் ஷேர் இருக்குது. இப்போது NSDLல அரௌண்ட் ஒரு 4 கோடி டிமேட் அக்கௌண்ட் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே நம்ம CDSLல பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 12 கோடி டிமேட் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா CDSLல இருக்கிறதா தான் வந்திருக்கு. இப்போது மார்க்கெட் லீடர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது CDSLல தான் வந்து இருக்காங்க. இப்போது வேல்யூவேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ NSDLோட இப்போது IPO, pre IPO valuation பார்க்கும்போது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஒரு 18 PE கிட்ட தான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. லிஸ்ட் ஆகும்போது ஒரு 15 PE இல்லை ஒரு 10 PE கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் இந்த வேல்யூவேஷன் NSDLக்கு நம்ம ஹோல்டு பண்ணுறதுக்கு சரியான ஒரு நல்ல வேல்யூவா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த NSDL IPO பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வழியாக தான் நான் பார்க்குறேன். அதனால் ஸோ நம்ம வந்து இதை இந்த ரேஞ்சில் ஹோல்டு பண்ணலாமான்னு கேட்டால் இந்த ரேஞ்சில் ஹோல்டு பண்ணுறது நமக்கு திடீர்னு கிடைக்குது அப்படின்னா ஸோ ஹோல்டு பண்ணுறதை பற்றி நம்ம டெஃபினட்டாக திங்க் பண்ண முடியாது. ஸோ இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்கள் HDFC bank, அடுத்தது NSC, IDBI இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த NSDL இருந்து எக்ஸிட் ஆகிற ஒரு முறையாக தான் இந்த IPO வந்து வரப்போகுது. ஸோ அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். IDBI எல்லாம் வெறும் 2 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, SBI எல்லாம் வெறும் 10 ரூபாய்க்கு ஒரு ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் அவங்க கொள்ள லாபத்தை பார்த்துட்டு இப்போ எக்ஸிட் ஆகுறாங்க. இந்த நிலைமையில ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக நம்ம உள்ள உளுந்து இதை லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஐடியாவாக இருக்காது. ஸோ லிஸ்டிங் கெயினுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த IPO முடியறதுக்கு லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நாள் நம்ம இதை பற்றி மீண்டும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்ளை பண்ணலாமா இல்லை அவாய்ட் பண்ணலாமாங்கிறத பற்றி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகளை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு கேள்வியாக நம்ம வந்து பார்ப்போம். முதலாவதாக திலீப் குமார் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருங்கிறத இங்கே ஷோ பண்ணுறேன். ஸோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு தனி வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ நீங்கள் அப்பப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கையும் வந்து கன்சிடர் பண்ணும்போது எந்த மாதிரி பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கிறத டிஸ்கஸ் பண்ணாலும் கூட இதுக்குன்னு ஒரு தனி வீடியோ போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இன்னொரு நண்பரும் பல முறை நானும் கேட்டிருக்கேன், அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை நம்ம ஒரு தனி வீடியோவாக வந்து போடுறதுக்கான ஒரு முயற்சியில் நானும் இருந்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். பட் நம்ம அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாக்கையும் வந்து இந்த ஸ்டாக் வந்து இந்த விலையில வாங்கினா என்ன ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டாக்கை இந்த விலையில நம்ம ஏன் வாங்கணுங்கிறத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். பட் அதுக்கு ஒரு பேர் இல்லாமல் ஜஸ்ட் நம்ம ஸ்டாக் ஓரியன்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போகிறனால அது பெருசாக வந்து தெரியாது. மேபி அந்த டைம் நீங்கள் அந்த வீடியோவை மிஸ் கூட பண்ணியிருக்கலாம். பட் கூடிய விரைவில் நான் தனியாக ஒரு வீடியோவை வந்து போடுறேன். ஸோ சில எடிட்டிங்கோடவும் நான் போடுறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல் சேனலில் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சேனலே வந்து நான் ஓப்பன் பண்ணேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப தூசி தட்டி அந்த சேனலில் இந்த மாதிரி நம்ம ஸோ ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக் நம்ம எடுக்கிறோம், அதை எப்படி வந்து அனாலிசிஸ் பண்ணலாம், ஸோ சில ஸ்டாக்கை வந்து நான் கன்சிடர் பண்ணும்போது அதில் என்னென்ன விஷயங்களை நான் பார்த்தேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தனியாக அந்த கம்பெனியை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கூடவே ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் மற்ற பிஸ்னஸ் அப்டேட் பற்றியும் நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணலாம். கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணும்போது ஜஸ்ட் இந்த நியூஸ் ஸ்க்ரீனை மட்டும் வச்சு உங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதனால நிறைய எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் வந்து கூட பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் நம்ம வச்சு பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் மைண்டில் ஆழமாக பதியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதற்கான டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு டெஃபினட்டாக நீங்கள் கேட்ட ரிக்வஸ்ட்டை நான் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ ரெண்டாவது இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காரு, மனோஜ் அப்படிங்கிற நண்பர் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லிக்விட் ஃபண்ட் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நான் யூனியன் லிக்விட் ஃபண்ட் யூஸ் பண்ணுறேன். ரெண்டாவது அக்சஸ் லிக்விட் ஃபண்ட் யூஸ் பண்ணுறேன். ரெண்டுமே பார்க்கும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஃபண்டு. இந்த லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல முதலீடு பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு ஓரளவு பெட்டரான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த ரெண்டு ஃபண்டை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்த ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா தினேஷ் அப்படிங்கிற ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, ரிலையன்ஸ் பவரை நான் வாங்கியிருக்கேன், இப்போ பார்த்தீங்கன்னா ரைடெல்லாம் போயிட்டுருக்கு, என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் பவரை பற்றி நம்ம எவ்வளோ முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த ரிலையன்ஸ் குரூப் ஆஃப் ரிலையன்ஸ் இந்த அனில் அம்பானி குரூப் ஆஃப் கம்பெனிஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை பற்றி பேசியிருப்போம். நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நண்பர்களே இந்த ரிலையன்ஸ் பவரில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, சுஹைல் கான் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து எனக்கு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ல ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட். ஏன்னா ஒவ்வொரு பர்டிகுலர் டைம்லேயும் நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் பேங்க்கில். ஸோ அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதாவும் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சில பங்குகளை வந்து நான் இப்போது ரீசெண்டாக நடந்த லோவில் வந்து கன்சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப வந்து கிடைச்சதுன்னா அதையும் வந்து டிவிடெண்ட் ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை வந்து போட்டிருக்காரு. ஸோ டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமும் கூட. ஆனால் அதை கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ரேஞ்சில் நம்ம மட்டும் கன்சர்வ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம். ஸோ ஒரு நல்ல குவான்டிட்டி ஒரு நல்ல ரேஞ்சில் வரும்போது பயப்படாமல் கன்சர்வ் பண்ணிட்டோம்னா அது தொடர்ந்து நமக்கு டிவிடெண்ட் மூலியமாக ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு சிறந்த ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஓஎம்சி கம்பெனிஸ். ஓஎம்சி கம்பெனிஸில் ரிஸ்க் அதிகமாக இருந்தது, லாஸ் மேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பிஇ ரேஷியோலாம் பார்க்கும்போது நெகட்டிவாக இருந்தது. அப்போ இந்த கம்பெனிஸை சைக்கிளிக்கல் ஸ்டாக் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணாங்க. பட் அந்த டைம் தான் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு சரியான தருணம் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முறை. எல்லாம் அவாய்ட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் அண்ட் ரிவார்டை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கும்போது ஒரு சரியான புரிதல் ஏற்படும். ஸோ நல்ல ஒரு ரேஞ்ச் வரும்போது டெஃபினட்டாக டிவிடெண்ட் ஸ்டாக்கை நானும் கன்சிடர் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது அதை உங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். பட் டெஃபினட்டாக போர்ட்ஃபோலியோவில் டிவிடெண்ட் ஸ்டாக் இடம் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அஜய் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் உங்கள் மிஸ்டேக் என்ன, எதனால் அந்த டிசிஷன் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றி சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸில் நான் பல மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். அந்த மிஸ்டேக்ஸையும் ஓப்பனாக வந்து இந்த சேனலில் பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் அப்படிங்கிறத நான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த மிஸ்டேக்கை இப்போ வரைக்கும் சரியாக நான் வந்து பண்ணாமல் இருக்கேன். இதனால் நிறைய டைம் நான் பெனிஃபிட்டும் ஆயிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு பிஇ ரேஷியோவை பார்த்துட்டு அதே மாதிரி அந்த கம்பெனிஸோட சும்மா மேலோட்டமாக இந்த குவார்ட்டரில் அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ பிஸ்னஸையும் நம்ம சும்மா பார்க்கும்போது ஒரு நல்ல பிஸ்னஸாக தெரியுதே, இது எல்லாத்துக்கும் அடிப்படை பார்த்தீங்கன்னா இந்த பிஇ ரேஷியோ ரொம்ப லோ பிஇயில் இருக்குன்ட்டு கன்சிடர் பண்ண ஒரு பங்கு பெரிய ஒரு ஆப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்து வச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் லாஸை புக் பண்ணிட்டேன், சங்கட்டமே படலை, லாஸை புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் அது எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தினால தான் ஜஸ்ட்டு பிஇ ரேஷியோவை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, புக் வேல்யூவை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்கன்ட்டு தொடர்ந்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பல நண்பர்களுக்கு தெரியும், ஒருக்கா நம்ம ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் வங்கி பங்குகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். பலரும் புக் வேல்யூவை பேஸ் பண்ணி பங்குகளில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த முறையை வந்து நான் எதிர்த்தேன். அதே மாதிரி தான் பிஇ ரேஷியோவை பேஸ் பண்ணி டாடா மோட்டார்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் வெறும் சிங்கிள் டிஜிட் பிஇயில் இருக்குது அப்படின்ட்டு பீக்கில் கொண்டு போய் பண்ணாங்க. நாட்கோ ஃபார்மாவில் பீக்கில் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த முறை தவறு, வெறும் ஜஸ்ட் பிஇ ரேஷியோ மட்டும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பல முறை டிஸ்கஸ் பண்ணோம். இதில் ஒரு ஸ்டெப் அஹெடாக போய் டாடா மோட்டார்ஸில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்னங்கிறத பற்றியெல்லாம் கிளியராக வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பண்ண ஒரு மிஸ்டேக்னால தான் எனக்கு கிடைச்ச ஒரு அறிவாக நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு கொடுத்த விலை தான் இந்த லாஸாகவும் என் கண்ணுக்கு வந்து அது படுது. ஸோ மிஸ்டேக் ரொம்ப நல்லது, பட் அந்த மிஸ்டேக்கை திரும்ப பண்ணாமல் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, பாலாஜி அப்படிங்கிற ஒரு நண்பர், ஸோ ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும்னு நினச்சி வாங்காமல் விட்டு அது நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸில் வந்து அந்த தவறை பண்ணதாக சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்டாக்கை தான் வந்து சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி பல ஸ்டாக்கில் வந்து தவறு பண்ணியிருக்கேன். அதுவும் அந்த ஸ்டாக்கெல்லாம் நான் வாங்கியிருப்பேன், வாங்கி ஒரு மடங்கு வரைக்கும் இல்லை 1.5 மடங்கு வரைக்கும் ரிட்டர்ன் கூட நான் பார்த்துருப்பேன். ஆனால் போதும் அப்படின்ட்டு வந்து நான் எக்ஸிட் ஆகியிருப்பேன். ஸோ எக்ஸிட் ஆன பங்கு நான் எக்ஸிட் ஆனதுக்கு அப்புறம் தான் அது மிகப்பெரிய ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்னே பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பங்குன்னு பார்த்தா ஸோ இந்த பிஎஸ்சியை வந்து நம்ம சொல்லலாம், சிடிஎஸ்எல்லை வந்து சொல்லலாம். சிடிஎஸ்எல்லை விட பிஎஸ்சி வந்து ஒரு அருமையான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா கொடுத்தது. நான் எக்ஸிட் பண்ணதுக்கு அப்புறமும் 500 ரூபாய்க்கு வந்து கன்சிடர் பண்ணது, அங்கேருந்து அது மேலே போய் இப்போ அது ஸ்ப்ளிட் ஆகி அது என்ன ரிட்டர்ன் சொல்லவே முடியாது. பட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதை நினச்சி நம்ம பெருசாலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. போனால் போகட்டும், அடுத்தது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நமக்கு வயசு இருக்குது. அதனால் ஸோ ஒவ்வொரு மிஸ்டேக்கையும் உங்கள் மனசில் ஆழமாக நீங்கள் பதிய வைக்கும்போது அடுத்த டைம் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ இப்போ அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார் ஒரு 6 வருஷமாக, ஒரு 45% ப்ராஃபிட்டில் இருக்கிறதாவும், அதே மாதிரி ஈக்விட்டியில் டைரெக்டாகவும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு 4.75 லட்சம் கிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்கிட்ட கடன் இருக்குது, அது வந்து ஜுவல் லோன் தான். ஒரு 9% வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன். இப்போ நான் வந்து ஈக்விட்டியை விற்றுட்டு இந்த கோல்டு லோனை வந்து க்ளோஸ் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வியை ரமேஷ் அப்படிங்கிற ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ஸோ இப்போது கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சென்சபிளான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் சோஷியல் மீடியாவை எடுத்து பார்த்தாலும் கடன் வாங்கவே கூடாது, கடன் வாங்குறது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்தை வந்து உங்கள் மனசில் வந்து பதிச்சிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும், ஸோ இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நீங்கள் கடன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் சொல்லலை, நீங்கள் கடன் வாங்குறத நான் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லலை. வாங்கக்கூடிய கடனை என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பல பேர் பர்சனல் லோனை எடுத்து ஆடம்பரமாக செலவு பண்ணி வீணாக போகிறாங்க. பட் அந்த மாதிரி நம்ம பண்ணாமல், ஸோ அந்த பணத்தை வச்சு பணத்தை பெருக்கிறதுக்கான முறை உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா, ஸோ கடன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்மளாம் பேங்க்கில் பார்கெயின் பண்ணலாம். ஸோ பர்சனல் லோன் வந்து எனக்கு ஒரு 12%க்கு கொடுக்குறாங்கன்னா எனக்கு ஒரு 10.5%க்கு கொடுங்க, இல்லை 11%க்கு கொடுங்க அப்படின்ட்டு நம்ம பார்கெயின் பண்ணலாம். ஸோ நம்ம வாங்கின கடன் ட்ராக் ரெக்கார்டு எடுத்து அவங்க பார்க்கும்போது, ஸோ கரெக்டாக இவன் கட்டுறானே, இவனுக்கு வந்து கொடுக்கலாம் இந்த குறைஞ்ச ரேட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நினச்சி நமக்கு கடனை கொடுப்பாங்க. அந்த கடனை நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ இப்போது என்கிட்ட வந்து கார் லோன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு பர்சனல் லோனும் பார்த்திங்கன்னா என்கிட்ட போயிட்டுருக்கு. என்னால் முடிஞ்சால் அதை இப்போவே ப்ரீ க்ளோஸ் பண்ண முடியும். பட் நான் பண்ணலை. ஏன்னா கார் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வெறும் 8% தான். பர்சனல் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வெறும் 11.5% தான். பர்சனல் லோன் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய ஒர்க்கிங் பீப்புளுக்கு இது தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த ரேட்டில் இருக்கக்கூடிய லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதை வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய இடத்துல போட்டு அதை என்னால் வந்து பெருக்க முடியுங்கிறதுக்காக அந்த லோனை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இப்போது ஒரு புக்கு இருக்குது, ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோன். இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த நண்பர் கேட்கறனால இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது ஒரு 100 ரூபா நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது அந்த ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோனோட ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தாக வந்து இருக்கும். ஸோ இப்போ இதே உங்ககிட்ட கடன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 10 ரூபா எடுக்கக்கூடிய இடத்துல ஸோ ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுக்கலாம். ஒரு 30 ரூபா வரைக்கும் எடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 70 ரூபாவில் உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் வந்து பூர்த்தி செஞ்சுக்கணும். ஸோ சில விஷயங்களை தியாகம் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்குன்னு சொல்லி எடுத்து வைக்கக்கூடிய இந்த 10 ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைவதற்கான ஒரு உதவிகரமான ஒரு விஷயமாகவும் வந்து இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 10லேருந்து 20 ரூபா அப்படிங்கிற ஒரு காசு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனை அப்படியே படிப்படியாக வந்து குறைக்கும். ஸோ இந்த ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோனில் லாஸ்ட் சாப்டரில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடனாளியாக வந்து இருப்பார். ஸோ அவர் ரொம்ப கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி திரும்ப வீட்டுக்கு வந்து ஸோ வேலை செஞ்சு பிஸ்னஸ் பண்ணி ஸோ அதில் 10 ரூபா அப்படிங்கிறத தனக்குன்னு எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய காசை வச்சு அத்தனை கடனையும் முடிச்சு அந்த ஊரில் அவர் பெரிய ஒரு செல்வந்தராகவே மாறுவார். ஸோ ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோன்கிற ஒரு புக் என்னைய ஒரு பெரிய அளவுக்கு மாற்றிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். நான்லாம் புக்கு படிக்கிறதுல சுத்தமாக ஆர்வமே இல்லாத ஒரு ஆள்.
பட் இருந்தாலும் எனக்கு அந்த புக்கு ரொம்பவே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது அந்த புக் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. டைம் இருந்ததுன்னா படிங்க. அந்த புக்கோட விலை வெறும் ரூ. 100 தான். ஸோ முடிஞ்சால் வாங்கி படிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நிறைய கமெண்ட்ஸை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீக் ஆன் வீக் இந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம நண்பர்களோட கமெண்ட்டை. ஸோ இதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இவ்வளோ தூரம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.